Hello friends, welcome to Surya Kitchen. இன்றைக்கி வீடியோவில் ஆருத்ரா தரிசனம் ஸ்பெஷலாக thiruvathiraikali எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த thiruvathiraikaliயை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை செய்கிறதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் ஒரு சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கலாம். எந்த பச்சரிசி வேணாலும் நீங்கள் இதுக்கு யூஸ் பண்ணலாம். ரேசன் பச்சரிசியில் கூட நீங்கள் செய்யலாம். இப்போ இந்த அரிசியை தண்ணி ஊற்றி ஒரு 2 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். அரிசியை நல்லா கழுவி எடுத்துட்டு அதில் இருக்க ஈரம் போக ஒரு வடிகட்டியில் போட்டு வச்சிட்டிங்கன்னா ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுட்டிங்கன்னா அதில் இருக்க ஈரம்லாம் நல்லா போயிட்டு நல்லா உலர்ந்து வந்துடும். இந்த மாதிரி இப்போ அரிசி பாருங்கள், நல்லா உலர்ந்து வந்துருச்சு. இப்போ இதை வறுத்து எடுத்துக்கலாம். இதை வறுக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு வாணலி வச்சுட்டு இதில் நம்ம அரிசியை போட்டுக்கலாங்க. போட்டுட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு நல்லா அரிசியில் இருக்க ஈரம் போக ஒரு 2 நிமிஷம் நல்லா வருங்க. நல்லா வறுத்திங்கன்னா அதில் இருக்க ஈரம்லாம் போயிட்டு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இந்த மாதிரி வரும். இப்போ இது கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கப் பச்சரிசிக்கு 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துருக்கோம். இப்போ இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். அரிசி நல்லா பொரியிற அளவுக்கு வறுக்கணும். இப்போ அரிசி பருப்பு ரெண்டுமே பாருங்கள் நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ இதை அப்படியே நம்ம வந்து ஒரு தட்டில் மாற்றிக்கலாங்க. ஒரு தட்டில் மாற்றிட்டு ஆற வச்சுக்கலாம். இப்போ இதே வாணலியில் 3 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கலாம். நம்ம எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் 3 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. அதே கப்பில் ஒரு 6 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி 6லேருந்து 7 கப் வரைக்கும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது 6 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி வரட்டும். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இந்த வெல்லம் நல்லா அப்படியே கரைஞ்சி வரட்டும். இது கரைஞ்சி வர்ற இந்த நேரத்தில் நம்ம வந்து அரிசி பருப்பை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரிசி பருப்பு நல்லா ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது கூட 3 ஏலக்காய் சேர்த்து இதை ஒரு ரவை பதத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப பவுடராக அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி ரவை பதத்தில் அரைச்சி எடுக்கணும். இப்போ இந்த சைடு பார்த்திங்கன்னா வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. நான் சுத்தமான வெல்லம் எடுத்துருக்கிறதால இதை வடிகட்டல. ஒருவேளை உங்களுக்கு தூசி மண் இருக்குன்னு நினச்சிங்கன்னா வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு வடிகட்டிட்டு மறுபடியும் அதே வாணலியில் சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்ததை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி சேர்த்துட்டே கலந்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலக்கும்போது கட்டி விழுகாமல் இருக்கும், ஈஸியாக இருக்கும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கலந்திங்கன்னா கட்டி விழுகாது. கலந்து விட்டுக்கிட்டே சேர்த்துட்டிங்கன்னா கட்டி உங்களுக்கு பிடிக்காது. இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ ஒரு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் இதை நல்லா வேக வச்சுக்கலாம். அப்பப்போ நீங்கள் வந்து மூடியை திறந்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும்.
நம்ம நல்லா வறுத்து அரைச்சி சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரம் வெந்து வந்துடும். இப்போ மறுபடியும் மூடி போட்டு வச்சிடலாம். மொத்தமாக ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் ஆகும் இது வெந்து வர்றதுக்கு. அப்பப்போ நீங்கள் மூடியை திறந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ இது கூட ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இதுலேயே கொஞ்சமாக ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய்யில் ஒரு 10 முந்திரி பருப்பை வறுத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் தேங்காயுமே நெய்யிலேயே சேர்த்து வறுத்துட்டு சேர்க்குறதா இருந்தாலும் சேர்க்கலாங்க. அந்த மாதிரி சேர்க்கும்போது ஒரு 2 நாள் வரைக்கும் கூட நீங்கள் களியை வச்சுருந்து சாப்பிடலாம். இப்போ பாருங்கள், இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ அவ்வளோதான், சூப்பரான நல்ல டேஸ்டியான thiruvathiraikali வந்து ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக இதே அளவில் இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் ஒரு சின்ன கப்பில் அரிசி எடுத்தாலே போதும், களி வந்து நம்மளுக்கு நிறைய வரும். அவ்வளோதான், thiruvathiraikali வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த ரெசிப்பியை இதே அளவுகள் மாறாமல் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நாளைக்கு ஒரு சூப்பரான ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.